Dora Bujii மீண்டும் பிரிஞ்சிட்டதா சொல்லி இப்போ பல செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இன்ஸ்டா மூலியமா ரொம்பவே பிரபலமானவங்க தான் dora Bujii. இவங்க ரெண்டு பேருமே பெண்களா இருந்தாலும் கூட இவங்களுக்குள்ள ஏற்பட்ட காதல் காரணமா இவங்க ஜோடியா இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்களும் இன்ஸ்டால இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இவங்களுக்கு சில மனக்கசப்பு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டதா சொல்லி பல சர்ச்சையான விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியா இவங்க மீண்டும் ஒண்ணு சேர்ந்துட்டதா சொல்லி அவங்களே வீடியோ போட்டிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தேசராணி அவர்கள் ரீசெண்டா தனியா ஃபாரின் ட்ரிப் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்டா ஒரு சில வீடியோஸ்ல அவங்க மட்டும் தனியா இருக்க மாதிரியும் மறுபடியும் பிரிஞ்சிட்ட மாதிரியான சாங்ஸை தான் வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா லாஸ்டா போஸ்ட் பண்ண வீடியோல இப்போ தனியா வாழ்றவங்க எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு காலத்துல எல்லோருமே வேணும்னு நினைச்சு அலைஞ்சிட்டு வாழ்ந்தவங்க தான். ஆனா காலம் ஒரு கணத்துல தனிமை தான் நிரந்தரம்னு புரிய வச்சிரும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சோகமா போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ ரசிகர்கள் மறுபடியும் நீங்க பிரிஞ்சிட்டீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்களுக்கு மீண்டும் ஏதோ சண்டை வந்த காரணத்தினாலதான் இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரியுதுன்னு சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க dora Bujii மீண்டும் பிரிஞ்சிட்ட மாதிரி சொல்லி போயிட்டு இருக்க இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.